வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel Vellakovil முருகேசுங்க. அப்புறம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நம்ம யூடியூப் சேனலுக்கு நிறைய ஆதரவுகள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் இருக்கின்றன. அவங்க அனைவருக்கும் நன்றிகள் பல சொல்லிக்கொண்டு இன்னைக்கு கருத்துக்கு போயிடலாம். மனிதர்கள், மனித பிறவிகள், சரிங்களா? நம்ம தான் நம்ம தான் இனிமேல் அப்படித்தான் பிரித்து காட்டிக்கணும். நம்மளாம் மனித பிறவிகள் அப்படின்னு சொல்லிக்கணும், அப்போ தான் வெளியில தெரியும். ஏன்னா அந்த மாதிரி தற்போதைய உலகம் போயிட்டுருக்கு. ஸோ மனிதராக பிறந்த யாராக இருந்தாலும், அவங்க எந்த நிலைமையில் இருந்தாலும், பரம ஏழையாக இருந்தாலும், ஒரு உயர்ந்த இடத்தில் கோடீஸ்வரனாக இருந்தாலும், மேலும் பணம், பொருள் இதெல்லாம் சேர்த்தணும், நிறைய சம்பாதிக்கணும், நாமளும் இன்னும் உயரணும், வாழ்வில் உயரணும். அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, புகழாக இருந்தாலும் சரி, இன்னும் இருக்கிற அளவை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறதா மனிதனுடைய எண்ணம், இயல்பு. ஓகேங்களா? அப்படி நம்ம மேலும் மேற்கொண்டு இருக்கிற நிலைமையை விட மேற்கொண்டு சம்பாதிக்கும் போது பார்த்திங்கன்னா, ஒரு நல்ல வழியில் அடுத்தவங்களை கெடுக்காம, பழி சொற்களுக்கு ஆளாகாம, மற்றவங்களுடைய சாபத்தை வாங்காம, ஒரு நேர்மையான வழியில் நம்ம உழைப்பால் சம்பாதிக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, பொண்ணு, பொருள், புகழ் எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களுடைய பழிக்கு ஆளாகாமல் சம்பாதிக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லாமல் மற்றவங்க பழிக்கு ஆளாகி அடுத்தவங்க கிட்ட திருடியோ, அவங்களுக்கு தெரியாமல் அவங்க பொருளை எடுத்தோ, கஷ்டப்படாமல் சம்பாதிக்கிற எதுவாக இருந்தாலும் அது நமக்கு நிலைக்காது. ஓகேங்களா? எந்த காலத்துக்கு அப்போதைக்கு நமக்கு பலன் தரக்கூடியதாக இருந்தாலும் அது மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும், அது நமக்கு உபயோகமும் ஆகாது. சரிங்களா? ஸோ அடுத்தவங்களுக்கு பழி ஆகா அடுத்தவங்க பழி வாங்காமல், அடுத்தவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்காமல் நல்ல வழியில் நம்ம சம்பாதிக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு நிலைக்கும். அப்புறம் அந்த சம்பா நல்ல வழியில் சம்பாதிச்ச ஒரு பொருளை நம்ம உற்றால் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து, அந்த பொருளை பகிர்ந்து கொடுத்து சந்தோஷப்படுறோம் பாருங்க, அந்த சந்தோஷத்தை விட வேற எந்த சந்தோஷமே கிடையாது. அது நல்வழியில் பெற்ற பொண்ணோ பொருளோ பணமோ காசோ புகழோ அதை வந்து நம்ம சார்ந்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும்போது வரக்கூடிய இன்பத்தை விட வேற எந்த இன்பமும் கிடையாது. இதை வந்து திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு குறளில் சொல்லியிருக்காருங்க. அந்த குறள் என்னன்னா, இப்படி நான் சொல் கேட்கும்போது அந்த குறள் மறந்து போயிடுது. புதுசாக படிக்கிறோமா, ஸோ மனப்பாடம் பண்ணுறது கிடையாது, நம்ம அதனுடைய பொருளை புரிஞ்சு படிக்கிறதுனால டக்குன்னு வர்றதில்லை. ஸோ பழியஞ்சி உடைத்தாயின் வாழ்க்கை பழியஞ்சி உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல அப்படிங்கிற ஒரு குறளுங்க. அதுல சொல்லியிருக்காரு. அதனுடைய பொருள் தான் நம்ம பார்த்தோம். மற்றவங்களுடைய பழி இல்லாம, பழிக்கு ஆளாகாம நல்ல வழியில் பொண்ணோ பொருளோ புகழோ பொண்ணோ பொருளோ புகழோ இதை சம்பாரிச்சு அதை வந்து நம்ம உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து செலவழிக்கும் போது நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு பயனை அடைகிறோம் அப்படின்னு இந்த குறள்ல வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதை நம்ம வாழ்க்கை நடைமுறையில நடைமுறை வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நாம சொல்லியிருக்க எடுத்து இதைத்தான் டெய்லியும் குறள்ல சொல்லி மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள் பல. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.